Hi all, welcome back to my channel. இன்றைக்கி எந்த விதமான எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸும் இல்லாமல் பூண்டு குழம்பு சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு வெடிச்சதும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுருங்க. இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து தோல் உரித்த பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா வந்து 2 பெரிய தக்காளி வந்து நான் அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வதக்குங்க. எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த எண்ணெயிலே வந்து நம்ம போட்டிருக்க தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே வந்து அதில் வந்து நல்லா வந்து வேகும். இது வந்து நம்ம தனியாக வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க போகிறதில்ல. இந்த எண்ணெயிலே வந்து நம்ம வேக வைக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வீட்டிலே அரைச்சது, அது கூட தேவையான அளவு வந்து கல்லுப்பு போட்டுட்டு இதை வந்து நம்ம அந்த தக்காளி, பூண்டு, வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடவே வந்து இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து நம்ம இந்த அளவுக்கு கிரேவி மாதிரியும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பூண்டு குழம்புல வந்து இந்த மாதிரி பண்ணோன்னா அது வந்து நல்லா இருக்காது. அதனால் தண்ணி வந்து ஓரளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பித்து எண்ணெய் பிரிஞ்சோடனே வந்து குழம்பு ரெடி ஆயிரும். இது வந்து வேறு எந்த விதமான மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணாமல் இது ரொம்ப சிம்பிளான குழம்பு. நம்ம அவசரத்துக்கு இந்த குழம்பு வந்து செஞ்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு கூட நல்லா வந்து முருங்கைக்கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். இதோட காம்பினேஷன் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஒரு அவசரத்துக்கு நம்ம ஒரு குழம்புனா அது வந்து நம்ம இந்த குழம்பு பண்ணிடலாம். இது நல்லா வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு குழம்புனே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது நல்லது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.